Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமந்தி எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ சாமந்தி கலெக்ஷன்ஸ் பிக் பாட் வந்திருக்கு. ஸோ அது என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்க, அவ்வளோ பெரிய பெரிய ஃப்ளவராக நல்லா பார்த்தீங்கன்னா டேலியா பூ மாதிரி நல்ல பெரிய சைஸ் சாமந்தி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இது கிடைக்கிறதே ரொம்ப ரேர். இப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் பூக்கிற மாதிரி வெரைட்டிஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு, அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு பிளான்ட்டும் எந்த சைஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்லேயும் பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ பிளான்ட்ஸ் வச்சு நம்ம வந்து செடியை வளர்க்க தெரியாது, ரீபாட் பண்ணுறது எப்படி, சாயில் மிக்சிங் போடுறது எப்படி அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க, ஆனால் எனக்கு வந்து சாமந்தி வளர்க்க ரொம்ப ஆசை, ஸோ அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியலை அப்படிங்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாட் பிளான்ட்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ரீபாட்டும் பண்ண தேவையில்லை, அப்படியே இந்த பாட்லேயே வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா உங்களுக்கு க்ரோத் கொடுக்கும். சாமந்தி பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இந்த வாழை மரம்லாம் எப்படி உடனே உடனே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கன்றுகள் வந்துக்கிட்டே இருக்குமோ, ஸோ அது மாதிரி இந்த சாமந்தியும் பார்த்திங்கன்னா வாழையடி வாழையாக வாழக்கூடியது. ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. நிறைய தண்ணி ஊற்றி நிறைய பேர் வந்து ஸோ செடினா நிறைய தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சி நிறைய தண்ணி விட்டு அதை சாகடிச்சிடுறீங்க. ஸோ இல்லைன்னா தண்ணியே விடாமல் காஞ்சி போயிடுது, அந்த மாதிரி ப்ரா ப்ராப்ளம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி பூத்துருச்சுன்னா அழகாக இருக்குது, செடியில் இருந்தால் தான் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பறிக்காமலே விட்டுருவீங்க. ஸோ ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால நீங்கள் வந்து செடியை வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரீபாட் பண்ணணும் அப்படின்னா கொக்கோபீட் கண்டிப்பாக இருக்கணும். கொக்கோபீட் ஒரு பங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் சாயில், இது கூட பார்த்திங்கன்னா மாட்டு தொழு உரம், எல்லா செடிக்குமே வந்து சாயில் மிக்ஸ் கண்டிப்பாக முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கன்ஃபார்மாக நமக்கு இருக்க வேண்டிய ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் பா எல்லாமே வந்து ஒன் இஸ்ட் ஒன் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி எயிட் இன்ச் பாட் அப்படிங்கிறப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு செவன் எயிட் கேஜ் சாயில் தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சாயில் மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து ரீபாட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீபாட் பண்ணதுமே வந்து நிழலில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நிழலில் வைங்க. ஸோ உடனே வெயிலில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு செடியுமே வந்து செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு சன்லைட்டில் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப் சன்லைட்டில் வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரீபாட் பண்ணுறது எந்த மாதிரியான டைமிங்கில் ரீபாட் பண்ணணும்? முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் ரீபாட் பண்ணலாம். ஏன்னா அந்த நைட்டு ஃபுல்லாக சன்லைட் இல்லாமல் அந்த செடி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அடுத்த நாள் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா மார்னிங்கே ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வந்து ரீபாட் பண்ணுறதுனா பண்ணலாம். ரீபாட் பண்ணி நிழலில் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ ஆர்கானிக் நீங்கள் யூஸ் ப அதாவது இயற்கை உரம் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம், செயற்கை உரம் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இயற்கை உரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னாலும் செடி எதுவும் ஆகாது. அதுவே செயற்கை உரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக கொடுத்தீங்கன்னா அது எந்த வேலையுமே செய்யாது. அதிகமாக கொடுத்தீங்கன்னா செடிகள் காஞ்சி போயிடும். ஸோ அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து இயற்கை உரம் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு பிளான்ட்ஸ் வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இன்ஆர்கானிக் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஆர்கானிக்னால் என்ன உரம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய உரங்கள் இருக்குது. ஸோ வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வில்லேஜஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆட்டு தொழு உரம், மாட்டு தொழு உரம்லாம் கிடைச்சதுன்னா அதுவே கூட நீங்கள் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எப்படியும் வந்து நீங்கள் ரீபாட் பண்ணீங்க அப்படின்னா முக்கால் வாசி தான் ரீபாட் பண்ணுவீங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் உரம் கொடுத்து அதுக்கு மேலே தண்ணி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே பார்த்திங்கன்னா இன்ஆர்கானிக் அப்படின்னா டிஏபி அதிகமாக யூஸ் பண்ணுவோம் எல்லா பிளான்ஸுக்கும். ஸோ டிஏபி என்ன மாதிரி முறையில் நம்ம வந்து பிளான்ட்ஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளான்ட்ஸோட வேர்கிட்ட எந்த ஒரு உரமும் கொடுக்காம ஸோ பிளான்ட்ஸை விட்டு நம்ம பாட்டில் கார்னரில் லைட்டாக இதை வந்து பறித்து விட்டு இந்த கார்னரில் ஃபுல்லாக சுற்றி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எயிட் இன்ச் பாட்டு, சின்ன பாட்டில் மீடியம் சைஸ் பாட் இது. ஸோ இந்த பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸுக்கு நம்ம எவ்வளோ வந்து உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம், ஒரு டுவெண்ட்டி பால்ஸ் கொடுக்கலாம். ஸோ ஒரே இடத்துல போடுறதுனாலும் போடலாம். குழி பறித்து லைட்டாக ஹோல்ஸ் பண்ணி அந்த இடத்துல போட்டு விட்டு மண் இப்படி க்ளோஸ் பண்ணி விடணும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக சுற்றியும் வந்து லைட்டாக நம்ம வந்து போட்டு விடலாம். ஸோ அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ரீபாட் பண்ணியாச்சு. ஸோ உரம் கொடுத்தாச்சு. உரம் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் அதாவது டென் டேஸ் விட்டு தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் அந்த டென் டேஸ்க்கு அப்புறம் அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே பூ பூக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி முறையில் தான் யூஸ் பண்ணணும். ரீபாட் பண்ணி ஒரு ஒன் மந்த்து டூ மந்த் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு உரமும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா சாயில் மிக்ஸ்லேயே வந்து எல்லாமே ரீபாட் பண்ணி சாயில் மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பிளான்ட்ஸு பிளான்டிங் பண்ணி ஒரு டூ மந்த் வரைக்கும் உரம் கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸை கட் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு கையில் கட் பண்ணால் வந்து ஒழுங்காக கட் பண்ண தெரியாது. ஸோ அதனால் சிசர் வச்சு அழகாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஓரளவுக்கு மீடியமாக காம்பு விட்டுட்டு ரொம்ப பக்கமேவும் கட் பண்ணாலும் அந்த காம்பு காஞ்சி கீழே இருந்து தான் துளிர் வரும். ஸோ அதனால் ஓரளவுக்கு மீடியமாக ஒரு கணுக்கு கீழே வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி பூக்கள்லாம் வந்து ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்த க்ரோத் வரும். ஏன்னா இந்த ஃப்ளவர் வந்து இந்த செடியிலேயே விட்டு இந்த செடியிலேயே இந்த பூ காஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கொடுக்குற உரம் தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த பூக்கள் இழுத்துரும். ஸோ அதனால் லீப்ஸ் ஏதாவது காஞ்சி இருந்தாலும் சரி, பூக்கள் ஏதாவது காஞ்சி இருந்தாலும் சரி, உடனே நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை சன்லைட்டில் கண்டிப்பாக நீங்கள் வைக்கலாம். சன்லைட்டில் வச்சிங்க அப்படின்னா தான் நிறைய பூக்கள் பூக்கும். ஆனால் பிளான்ட்டை வாங்கின உடனே சன்லைட்டில் வைக்க வேண்டாம், ஒரு ஒன் வீக் விட்டு நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா இது வாழை மரம் நமக்கு எப்படி பக்கத்தில் பக்கத்தில் ஒரு கொலை போட்டுருச்சுன்னா அடுத்த மரம் அடுத்தது கன்று போ பக்கத்தில் போடுமோ அந்த மாதிரி நல்ல நிறைய க்ரோத் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் சாமந்தி வளர்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக டெடிகேட் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு டென் பிளான்ட்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்க, சாமந்தி வளர்க்க ஆசை, ஆனால் ரீபாட் பண்ண தெரியாது, எனக்கு மெயின்டைன் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த பிளான்ட்ஸை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது பிங்க் கலர், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோவும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு காப்பர் கலரில் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதுவும் ரெண்டு பிளான்ட்ஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிளான்ட்ஸ் இதெல்லாம் வேணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் நான் வந்து நிறைய எடுத்துகிட்டு வருவேன். இப்போ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால கம்மியான ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா டெசி. டெசியில் பார்த்திங்கன்னா டபுள் கலர். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பெட்டல்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ விஷாக ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக ஒரு டபுள் ஷேடில் சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. ஒவ்வொரு செடியும் இண்டிவிஜுவலாக எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கின் கலர். இந்த கலர் பிளான்ட் மட்டும் நான் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் உடனே காலி ஆகிடுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சன்ஃப்ளவர் ஃப்ளவர் பார்த்துருப்போம் இல்லைங்களா, இந்த சூரியகாந்தி பூ, அந்த மாதிரி ஒரு கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பார்க்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கவே. எல்லோவில் ஒரு ரெட் கலர் குங்குமம் வச்ச மாதிரி ஒரு கலர். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா பத்து பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணுமோ குயிக்காக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பிளான்ட்டு வீடியோ இப்போ தான் போட்டிங்க, உடனே காலி சொல்கிறீங்க, சோல்ட் ஆகிடுச்சு சொல்கிறீங்க அப்படிலாம் என்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது. பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. நானுமே ஒரு ரெண்டு பிளான்ட் எடுத்து வச்சு மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடலான்னு இருக்கேன்.